ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒன்றும் இல்லை, நம்ம இடுப்பை சுற்றி உள்ள சதையும் நம்ம தொப்பையும் குறைக்கிறதுக்கான ஒரு பானம் தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த பானத்தை நீங்கள் டெய்லி காலையில் குடிங்க. அப்படி குடிச்சிங்கன்னா உங்கள் உடம்புல தேவையற்ற கொழுப்புகள்லாம் கரைஞ்சி நம்ம உடம்ப நல்ல நிலையில் வச்சுருக்கோம். செரிமான பிரச்சனை எதுவுமே நமக்கு வராது. ஒன்றும் இல்லை, ஒரு டம்ளரோட 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. அதில் ஜீரகம் போட்டுக்கோங்க. ஜீரகம் போட்டதும் ஒரு துண்டு இஞ்சி எடுத்துக்கோங்க. இஞ்சி வந்து நல்லா நசுக்கிக்கோங்க. ஏன்னா நீங்கள் நசுக்கி போட்டால் தான் அதில் உள்ள சாரெல்லாம் அந்த தண்ணியில் நல்லா இறங்கி நமக்கு தேவையான அந்த இஞ்சி சாறுலாம் கிடைக்கும். அதில் ரெண்டுத்தையும் போட்டு நல்லா கொதிக்க விட்டு அப்புறம் வெந்தயம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. வெந்தயம் கொஞ்சம் போட்டுக்கிட்டுனா வயிற்றில் உள்ள நமக்கு சில பிரச்சனையெல்லாம் தீரும். அதை டெய்லி போட்டு நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உடம்ப வந்து நம்ம குளிர்ச்சி தன்மையாக வச்சுக்கும். இதை 3 பொருளையும் போட்டு நல்லா சுண்ட வைக்கணும். ஏன்னா ஒரு 2 டம்ளர் ஊற்றிருக்கோம், அதை ஒரு டம்ளர் வர அளவுக்கு நல்லா சுண்ட வச்சு நீங்கள் டெய்லி காலைல கண்டிப்பாக குடிச்சிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரே மாதத்தில் ஒரு 2 கிலோ 3 கிலோ தான் உங்களுக்கு குறையுங்க. 5 கிலோ 10 கிலோ குறையுமாலாம் எனக்கு தெரியாது. கண்டிப்பாக நான் 2 கிலோ 3 கிலோ குறையும். சாப்பாடையும் நல்லா ஆரோக்கியமாக எடுத்துக்கோங்க. சாதத்தை விட நீங்கள் காய்கறி, பழம் இதெல்லாம் நிறையா சாப்பிடுங்க. சாதம் வந்து கொஞ்சமாக சாப்பிட்டுக்கோங்க. கண்டிப்பாக.